அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவின்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news, videos, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று தெரிய வரும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் MHC 2024 அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணலான்னு உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இது என்னென்னு பார்க்கலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆவின் நிறுவன வேலை 2024, அதாவது 8ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து இருக்குது. அதுக்கு வந்து எழுத்து தேர்வு கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உடனடி வேலை வாய்ப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் இமெயில் ஐடி அண்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிட்டக்கப்புறம் அதில் வந்து ப்ராசஸ் இருக்கும். அந்த ஸ்டெப் வைஸ் நீங்கள் வந்து உங்களோட நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு www.apprenticeshipindia.government.in அப்படின்ற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து லாகின் அண்ட் ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து name and qualification, date of birth அந்த மாதிரி எல்லாமே கேட்கும். அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு ஈஸியாக வந்து வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதான் இந்த வேலைவாய்ப்புக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வீடியோ இது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் லிங்க் ஷேர் பண்ணுறோம். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட education details and personal details வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லிங்க்கில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். அதாவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.